உறவுகள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துகள். புத்தாண்டே வருக, புத்தாண்டே வருக, புது வாழ்வு தருக. புத்தாண்டே வருக, புது வாழ்வு தருக. புத்தாண்டு பிறந்தது இன்று, புது வாழ்வு மலர்ந்தது என்று உள்ளோர் யாவரும் உளமாற வாழ்த்திடவே, உள்ளபடி எங்கள் வாழ்வு செழித்திடவே புத்தாண்டே வருக. இருபத்து ஐந்தாம் ஆண்டினை நன்றி கூறி விடை கொடுத்து அனுப்பிவிட்டு இருபத்து ஆறாம் ஆண்டினை வாஞ்சையோடு வரவேற்க வண்ண வண்ண பூக்களை வாரி தூவி வரவேற்கின்றோம். புத்தாண்டே வருக. நல்லதொரு வாழ்வுதனை நல்கிடுவாய் என்று எண்ணி ஆவலோடு அழைக்கின்றோம். அருள் புரிவாயா புத்தாண்டே. உலகம் உயர்ந்திட வேண்டும், உண்மை நிறைந்திட வேண்டும். உலகம் உயர்ந்திட வேண்டும், உண்மை நிறைந்திட வேண்டும். வஞ்சனை எண்ணங்கள் மறைந்திட வேண்டும். மக்கள் வாழ்க்கை வளமாக வேண்டும். மதச்சாயம் வெளுக்க வேண்டும், அது மனிதத்தால் இணைந்திட வேண்டும். மதச்சாயம் வெளுத்திட வேண்டும், அது மனிதத்தால் இணைந்திட வேண்டும். சாதி கொடுமைகள் சாம்பலாக வேண்டும். சாதி கொடுமைகள் சாம்பலாக வேண்டும். சாதிக்க துடிக்கும் இளைய பாரதத்தின் கை ஓங்க வேண்டும். கோடியில் புரளுவோர் கொஞ்சம் குனிந்து பார்க்க வேண்டும். தெரு கோடியில் கிடப்பவர் நிலை கொஞ்சம் உயர வேண்டும். கோடியில் புரளுவோர் கொஞ்சம் குனிந்து பார்க்க வேண்டும். தெரு கோடியில் கிடப்பவர் நிலை கொஞ்சம் உயர வேண்டும். அமைதிக்கு குந்தகம் விளைவிப்போர் எல்லாம் அழிந்து போக வேண்டும். ஆண்டவன் பெயரைச் சொல்லி அமைதியை குலைக்கும் கூட்டமோ அடையாளம் தெரியாமல் போக வேண்டும்.
அமைதிக்கு குந்தகம் விளைவி விளைவிப்போர் எல்லாம் அழிந்து போக வேண்டும். ஆண்டவன் பெயரைச் சொல்லி அமைதியை குலைக்கும் கூட்டமோ அடையாளம் தெரியாமல் போக வேண்டும். நாசகார கூட்டமெல்லாம் நாசமாய் போக வேண்டும். நாசகார கூட்டமெல்லாம் நாசமாய் போக வேண்டும். வேஷம் போட்டு ஏய்க்கும் கூட்டமோ விளங்காமல் போக வேண்டும். கல்வியும் ஒழுக்கமும் உயர வேண்டும். நாட்டில் கண்ணியம் காக்கப்பட வேண்டும். கல்வியும் ஒழுக்கமும் உயர வேண்டும். நாட்டில் கண்ணியம் காக்கப்பட வேண்டும். துயரக் கடலில் கிடக்கும் மக்களை உயரே தூக்க ஒரு கை வேண்டும். துயரக் கடலில் கிடக்கும் மக்களை உயரே தூக்க ஒரு கை வேண்டும். படித்தவனுக்கு வேலை வேண்டும். பாமரனுக்கு வாழ்வு வேண்டும். படித்தவனுக்கு வேலை வேண்டும். பாமரனுக்கு வாழ்வு வேண்டும். இருப்பதையெல்லாம் சுரண்டும் கூட்டம் இந்த உலகில் இல்லாமல் போக வேண்டும். இருப்பதையெல்லாம் சுரண்டும் கூட்டம் இந்த உலகில் இல்லாமல் போக வேண்டும்.
Forwarded from a voice message.
N வேண்டுதலெல்லாம் வேண்டியபடி நிறைவேறுமா?
Played. Six zero nine P M.
என் வேண்டுதலெல்லாம் வேண்டியபடி நிறைவேறுமா? அப்படியென்றால் புத்தாண்டே வருக. நாளும் நலம் பெற நாடும் வளம் பெற கூடி துதிக்கின்றோம் குவளையம் பயனுற. நாளும் நலம் பெற நாடும் வளம் பெற கூடி துதிக்கின்றோம் குவளையம் பயனுற. போர் குணம் மறைந்து புது உறவு மலர்ந்து அமைதி நெறிதனில் அகிலம் சென்றிட. போர் குணம் மறைந்து புது உறவு மலர்ந்து அமைதி நெறிதனில் அகிலம் சென்றிட புத்தாண்டே வருக. ஐயாயிரம் கோடியில் ஆனந்தமாய் திருமணம். ஐயாயிரம் கோடியில் ஆனந்தமாய் திருமணம். அரை வயிற்று கஞ்சிக்காக அலையுது ஒரு கோமணம். ஐயாயிரம் கோடியில் ஆனந்தமாய் திருமணம். அரை வயிற்று கஞ்சிக்காக அலையுது ஒரு கோமணம். இவர்கள் இருவருமே இந்நாட்டு மன்னர்கள். இவர்கள் இருவருமே இந்நாட்டு மன்னர்கள். நெஞ்சம் பொறுக்குமா? நெஞ்சம் பொறுக்குமா? இல்லை இந்த நாட்டை தான் வெறுக்குமா?
புன்னகையோடு பிறந்திட்ட புத்தாண்டே, புன்னகையோடு பிறந்திட்ட புத்தாண்டே, இதுதான் என் தாய்நாட்டின் நிலைமை. என் அருமை கவிஞன் பாரதி மட்டும் இன்று இருந்திருந்தால் இன்று பாதி பேரை அவன் பாடியே கொன்றிருப்பான். இனி இந்நாட்டில் பாதி பேர் தங்கத்தின் பெயரை மட்டுமே சொல்ல முடியும். இனி இந்நாட்டில் பாதி பேர் தங்கத்தின் பெயரை மட்டுமே சொல்ல முடியும், வாங்க முடியாது. இங்கு யாவருக்கும் பொன் வேண்டாம், பொருளும் வேண்டாம். இங்கு யாவருக்கும் பொன் வேண்டாம், பொருளும் வேண்டாம். எங்களை நிமிர்ந்து நடக்கச் செய், நிம்மதியாய் வாழச் செய். எங்களை நிமிர்ந்து நடக்கச் செய், நிம்மதியாய் வாழச் செய். செய்வாயா? ஆம் என்றால் புத்தாண்டே வருக, புது வாழ்வு தருக. நன்றி சொந்தங்களே.